தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் தம்பிகளுக்கு மூத்த பத்திரிகையாளர் ஐயா ஏகலைவன் சொன்ன அறிவுரை, இந்த தலைப்புல தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, நேற்று எக்ஸ் தளத்தில் ஐயா ஏகலைவன் அவர்கள் ஒரு நீண்ட பதிவை பதிவு பண்ணியிருக்காருங்க. மிக முக்கியமான செய்திகளை பகிர்ந்திருக்கிறாரு. குறிப்பா ஐயா ஏகலைவன் அவர்கள் அந்த செய்தியில என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்ணிகளை விட்டுவிட்டு பன்னிகளை அடித்து வீழ்த்த வேண்டும் என்பதுதான் சீமானின் கூற்று. ஈவேரா மண்ணிலேயே அவரது கொள்கையை அடித்து போட்டுவிட்டு அடுத்த களமான பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதில் வந்து நிற்கின்றார். இது திமுகவிற்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக் என்று பதிவு பண்ணியிருக்காருங்க. அதே போல சமூக நீதி, சாதி ஒழிப்பு என பொய்யாட்டம் ஆடிக்கொண்டிருக்கும் திராவிட திமுகவின் பொய்முகத்தை பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் மத்தியில் வெளிச்சமிடும் நேரம் வாய்ப்பு என்று பதிவு பண்ணியிருக்காருங்க. இதை கண்டு திமுக திராவிடம் பயம் கொள்கிறது. சகோதர இனம் திருமாவளவனை கையில் எடுத்து வீசுகிறது. திருமாவும் பெரியாரை தொட்டதால் தான் சீமான் டெபாசிட் கூட வாங்காமல் தோற்கடிக்கப்பட்டார். சீமான் அபாயகரமானவர் என்ற நெருப்பு வார்த்தைகளை வீசுகிறார். தோழர் திருமா ஈவேரா படத்தை வைத்துக்கொண்டு பிற்படுத்தப்பட்ட தெருக்களில் தடையின்றி போய் ஓட்டு கேட்டு விட்டு வரலாமே. பெரியார் படத்தை வைத்து போற்றிக்கொண்டு வேங்கை வயல் தண்ணீர் தொட்டி பிரச்சனைக்கு தனியாக போராடாமல் கி வீரமணியையும் கொளத்தூர் மணியையும் கூட வைத்துக் கொண்டு போராடலாமே என்ற ஒரு கேள்வியை ஐயா ஏகலைவன் அவர்கள் முன் வச்சிருக்காருங்க. அதே போல தம்பிகளுக்கு ஒரு அறிவுரை வழங்கியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தம்பிகளுக்கும் ஒரு பதிவு, திருமாவின் கருத்தை விவாதம் செய்து முறியடிங்கள், மீம்ஸ் விமர்சனம் என தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம். திராவிட சூழ்ச்சி இதைத்தான் விரும்பும், இதைத்தான் பெரிதாக்கும். இப்படியான தனிநபர் தாக்குதலை மோதலாக மாற்றக்கூடிய சக்தி பெற்றது திமுக, லேசுபட்டதல்ல. சீமான் முன்னெடுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சம நிலம் மீட்பு போராட்ட களத்தை ஆழமாக வலுவாக முன்னெடுக்க வழி தேடுங்கள். இதை மடைமாற்றவே stalin சதி செய்வார். சதியை புறந்தள்ளுங்கள். பே மணியரசன் ஐயா சொன்னதுதான். சீமான் கையில் எடுத்திருக்கும் இந்த போராட்ட களம் வலுவானது, சரியானது. திராவிடத்திற்கு விழும் சம்மட்டி அடி, அதை திராவிடம் மனமாற்றம் செய்ய வழிவகுக்கும். அதற்கு இடமளிக்காமல் முன்னேறுங்கள் என்றார். இது சரியானதே. வழக்கம் போல் திராவிடம் திருமாவை முன்னிறுத்துகிறது. பதிலுக்கு தனிப்பட்ட தாக்குதல் என இறங்காமல் சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சம நிலம் மீட்பு போராட்டத்தை வலுவாக்க வழி செய்யுங்கள். பதிவுகளை நாகரிகமான விமர்சனமாக முன்வையுங்கள், தவறான வார்த்தைகளில் வேண்டாம். மீண்டும் சீமான் சொல்வதுதான், உண்ணிகளை அல்ல பன்றிகளை அடித்து வீழ்த்துவோம் என்று ஐயா ஏகலைவன் அவர்கள் தனது எக்ஸ்தலத்துல பதிவு பண்ணியிருக்காருங்க. முக்கியமா ஐயா ஏகலைவன் அவர்களின் இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.